அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وكان الإنسان عجولا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வகானல் இன்சானு அஜூலா, மனிதன் பெரிதும் அவசரக்காரனாக இருக்கின்றான் என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒன்று நிதானம்தான் என்பதை நாம் என்ன செய்கிறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்குறோம், சில திருமறை வசனங்களின் மூலமாக நம்ம பார்க்குறோம். பொதுவாகவே மனிதன் தான் நினைப்பது எல்லாம் உடனடியாக நடக்க வேண்டும் என்பதாக எண்ணுகின்றான். எதிர்பார்ப்பது எல்லாம் விரைவாக நிறைவேற வேண்டும் எனவும் அவசரப்படக்கூடியவனாக இருக்கின்றான். ஆனால் அவசரம் என்பது மனிதனின் பண்பல்ல என்பதை நமக்கு இஸ்லாம் மிக தெளிவான முறையில் குறிப்பிட்டு காட்டக்கூடியதாக இருக்கின்றது. வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கின்றோம். அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. ஒருமுறை பஹ்ரைனிலிருந்து 20-30 ஒட்டகங்களில் மிகப்பெரிய ஒரு குழு ஒன்று என்ன செஞ்சு மதீனாவை நோக்கி பயணித்து வந்தது. அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து பேச வேண்டும் என்பதே அந்த குழுவினுடைய ஒரு நோக்கமாகவும், அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வேண்டும் என்பதே அவர்களுடைய மிகவும் பெரிய ஒரு ஆசையாகவும் இருந்தது. மதீனாவின் எல்லையை அடைந்ததும் ஒட்டகங்களை வேகமாக செல்லும்படி முடுக்கிவிட்டார்கள். புழுதி கிளம்பிக் கொண்டு அவைகள் என்ன செஞ்சு, அந்த ஒட்டகைகள் விரைந்து ஓடக்கூடியதாக இருந்துச்சு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கி இருக்கும் இடம் வந்ததும் திபுதிபுவென்று ஒட்டகங்களிலிருந்து குதித்து அண்ணலாரை காண நெருக்கடி அடித்து கொண்டு நெருக்கி அடித்து கொண்டு என்ன செஞ்சாங்க, அந்த மக்கள் எல்லாம் ஓடக்கூடியவங்களாக இருந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்கணும், பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆவலில் ஆர்வத்தில் என்ன செய்கிறாங்க, நெருக்கி அடித்து கொண்டு ஓடுகின்றார்கள். அவர்கள் நீண்ட தொலைவு பயணம் செய்து வந்திருந்ததின் காரணத்தினால் ஆடைகளெல்லாம் புழுதி படிந்து கசங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலையில், தலைமுடிகளெல்லாம் பரட்டையாக காட்சி அளிக்கக்கூடிய ஒரு நிலைமையில் என்ன செய்கிறாங்க, சந்திப்பதற்காக வேண்டி வராங்க. அவற்றையெல்லாம் கவலை கொள்ளாமல் அண்ணலாரின் திருமுகத்தை கண்டு மகிழக்கூடிய அந்த எண்ணம் தான் அவர்களுக்கு இருந்தது. அதை கண்டு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டு என்ன செஞ்சாங்க, மகிழ்ந்தார்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களை மிகவும் பண்போடு கனிவோடு என்ன செஞ்சாங்க, பார்த்து இவ்வாறு சொன்னாங்க: இழிவும் துயரும் அற்ற சமூகத்தாருக்கு, இழிவும் துயரும் அற்ற சமூகத்தாருக்கு நல்வரவாகட்டும் என்று வாழ்த்து சொல்லி என்ன செஞ்சாங்க, அவர்களை வரவேற்றார்கள் என்பதை ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். அப்போது அந்த குழுவின் தலைவராக வந்த முந்திர் இப்னு ஆமிர் என்று சொல்லப்படுகின்றது, இப்படியும் சொல்லப்படுகின்றது, ஆமிர் இப்னு முந்திர் என்றும் சொல்லப்படுகின்றது. அப்படிப்பட்ட அவங்க தலைவர் என்ன செஞ்சாங்க, அவசரப்படாமல் என்ன செஞ்சாங்க, ஆரவாரம் இல்லாமல் அமைதியான முறையில் இருந்து பிராணிகளுக்கு என்ன செஞ்சாங்க, வந்த பிராணிகளுக்கு நீர் புகட்டி விட்டு அவற்றிற்கு தேவையான, அதாவது களைப்புடன் வந்திருக்கக்கூடிய அந்த பிராணிகளுக்கு என்ன செஞ்சாங்க, அந்த பிராணிகளை அமைதியாக கட்டி போட்டுவிட்டு களைப்புடன் இருந்த அந்த பிராணிகளுக்கு நீர் புகட்டி விட்டு என்ன செஞ்சாங்க, அவற்றிற்கு தேவையான தீனிகளை என்ன செஞ்சாங்க, போட்டாங்க. பிறகு தாம் கொண்டு வந்த பொருட்களை எல்லாம் ஒரு இடத்தில் ஒழுங்காக அடுக்கி வைத்துவிட்டு பின்பு நன்கு குளித்து ஒலு செய்துவிட்டு தம்மிடம் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஆடையை அணிந்து கொண்டு நறுமணம் பூசி தலையை அழகான முறையில் வாரி நிதானமாகவும் கண்ணியமாகவும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி வந்தாங்க. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முந்திரின் அந்த நிதானமும் கம்பீரமும் மிகவும் பிடித்திருந்துச்சு. அந்த குழுவினுடைய தலைவர் இப்படி எல்லா விதமான ஒழுக்கங்களையும் சரியான முறையில் செய்து நிதானமான முறையில் அழகான ஒரு கண்ணியத்தோடு கண்ணியமான தோற்றத்தோடு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி வந்த அந்த தலைவரை முந்திர் இப்னு ஆமிர் அவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிலையில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் பிடித்திருந்தது. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அஷஜ்ஜே அஷஜ்ஜே இன்ன ஃபீக ஹஸ்லத்தைனி யுஹிப்புஹும் அல்லாஹு, உங்களிடம் இரண்டு பண்புகள் இருக்கின்றது, அவற்றை அல்லாஹ்வும் விரும்புகின்றான். ஒன்று அல் ஹில்மு, அது பொறுமை என்பதையும், வல் அனாத்து மற்றொன்று நிதானம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த முந்திர் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு தஆலா இடத்துல என்ன செஞ்சாங்க, இவ்வாறு சொன்னார்கள் என்பதை அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் எல்லா விதத்திலும் நிதானம் மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது என்பது மட்டுமல்லாது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு வேளையில் கண்ணியமான தோற்றத்தோடு நிதானமான முறையில் அழகான முறையில் நாம் என்ன செய்யணும், செல்ல வேண்டும் என்பதை நமக்கு இந்த ஹதீஸ் நமக்கு கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. பொதுவாக நாம் எங்காவது ஒரு விசேஷத்துக்கு போகிறோம்னா நம்ம என்ன செய்வோம், அந்த வீட்டினருக்கு நாம் கொஞ்சம் நல்ல கண்ணியமாக காண்பிக்கணும் என்பதற்காக வேண்டி நாம் என்ன செய்வோம், இருக்கக்கூடிய ஆடைகளில் நல்ல ஆடைகளை போட்டுட்டு நம்ம என்ன செய்வோம், அந்த விசேஷங்களுக்கு போவோம். ஏன்னா நம்மளும் ஒரு கண்ணியமாக அங்கே தோற்றம் அளிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி செல்லக்கூடிய, ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய, உம்ராக்கு செல்லக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் என்ன செய்வாங்க, முதன் முதலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க செல்வதாக இருந்தால் புத்தம்புது ஆடை அணிந்து என்ன செய்வாங்க, நறுமணம் பூசி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை மொழிந்தவர்களாக சென்று என்ன செய்வாங்க, அந்த காணிக்கையை அவர்களுக்கு வைத்து தாம் முகமன் கூறி சலாம் கூறி என்ன செய்வாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க செல்வார்கள் என்பதை இன்றும் நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே, அந்த நிதானம் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மிகவும் பிரியமானதாக பிடித்ததாக இருந்திருக்கின்றது என்பதை அவர்களுடைய வார்த்தை மொழியின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலாவும் என்ன செய்கிறான், அதைத்தான் விரும்புகின்றான். நிதானத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நிலைகளை தான் என்ன செய்கிறான், விரும்புகின்றான் என்பதை இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். அத்தகைய பாக்கியம் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அல்லாஹ் ரசூலினுடைய பிரியத்தை பெற்ற நன்மக்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.